மக்களே, நம்ம வந்துட்டு யூடியூப்பில் அமௌண்ட் வந்தால் தான் நம்ம ஒவ்வொரு ப்ரா கேஜெட்டும் நாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட கையில் இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்தி நம்ம ஒவ்வொரு கேஜெட்டாக வாங்க ஆரம்பிச்சிருங்க. பணம் வருதோ இல்லையோ நீங்கள் கேஜெட் வாங்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். மொதல் வீடியோ போட்ட மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது, நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அதுக்காக நாம் இப்போ என்ன வாங்கியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட்ஸில் எடுப்பாங்க தெரியுமா, ரிங் லைட் வட்டமாக போட்டு, அதை தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். அன்பாக்சிங் கிட்டத்தட்ட ஒரு இதோட பேமெண்ட் வந்து ஒரு ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வந்துச்சு. நம்ம அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம்.
கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டிட்டு கிடக்குற மாமா.
மக்களே, இது வளர்த்தியாக இருக்குது. இதுதான் வந்துட்டு ஸ்டாண்டு, அதாவது நீட்டி விடுவாங்கள்ல சுரிக்கிற மாதிரி, அந்த ஸ்டாண்டு இதுதான். லைட்டு இந்த சதுரமான பெட்டியில் இருக்குது. நாம் அடுத்து மொதல் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிக்குவோம். டடம் டடம், என்னடா இது வரமாட்டேங்குது. இதுதான் மக்களே ஸ்டாண்டு. அவ்வளோதான் மக்களே ஸ்டாண்டு.
வர்த்தா கிளிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, மேலே ஏற்றிக்கிறது கீழே இறக்கிக்கிறதெல்லாம் வெறும் பேஸ்மெண்ட். ம் இன்னும் இழுத்துட்டே போகுது, கொடி ஏற்றிடலாம். ம் எப்பா இவ்வளோ பெருசு,
மக்களே ஒருத்து தான் பைப் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் கூட மோசமாக சொல்லிட்டேன்.
எடுத்து அடிச்ச நல்லா மண்டையை உடையும்.
இப்படி எடுத்து லாக் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இதை லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் மக்களே. நான் கூட கொஞ்சம் மோசமாக இருக்கும்னு நினச்சேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரில, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மக்களே, ரிங் லைட்டு இது பார்த்தீங்கன்னா கேபிள், அதாவது நம்ம சார்ஜர் மூலிமா குத்தி விட்டு அடாப்டரில் குத்திக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சார்ஜர் அடாப்டரில் குத்தி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. லென்த்தும் டீசெண்டான லென்த்து.
மாமா
மேலே புக் இது கொடுத்துருக்காங்க, ஒன்றும் கொடுக்கலையா. மெக்கானிக்கல் பார்த்துட்டிங்கன்னா இப்படி உள்ளே போட்டு இது இப்படி உள்ளே சொருக்கிக்கணும். உள்ளே சொருகி இதில் விட்டு
இங்கே ஒன்றா டைம் பண்ணுங்க.
டைட் பண்ணிக்கிறது. புரியுதா? இப்படி
ம்
அடுத்து இதில் எடுத்து இதை போட்டுக்கிறது. ஓகே
ஓகே.
அடுத்து இதையும் எடுத்து இதில் வச்சுக்கிறதா இருக்கும். இல்லை
இல்லை, இங்கே இங்கே ஸ்க்ரூ தான். உள்ள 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 ஸ்க்ரூ இருக்குது பாரு மாமா.
ம்
ஆ,
உள்ள ஸ்க்ரூ இருக்குது, போட்டுக்கிறது. சரி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதையும் இப்படி பண்ணிக்கலாம் பண்ணுறது. இதை இப்படி பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இந்த நிறைய இப்படி லாக் பண்ணிக்கலாம். இதை இப்படி வச்சிட்டோம்னா ஃபோன் இதில் மாட்டி வச்சுக்கலாம். இப்படி கூட வச்சுக்கலாம். நிறையா சிஸ்டம் இருக்குது. இது வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிடும். நீங்கள் பார்த்துக்கலாம் எப்படி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு வீடியோவாக எடுத்துக்கலாம்.
ஷார்ட்ஸு வீடியோ எல்லாமே
இப்படி வச்சிங்கன்னா ஷார்ட்ஸாக வீடியோ எடுத்துக்கலாம். ம் வேணுங்க ரைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மக்களே செட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து செட்டிங்ஸு. பார்த்தீங்கன்னா ரிங் லைட் கொஞ்சம் பெருசாக வரும்னு எதிர்பார்த்தேன். இந்த சைஸ் தான் வந்துருக்குது.
மீஷோ ஏமாற்றி போச்சு.
ஏமாத்தியும் போடல ஒன்றும் போடல.
நம்ம கொடுத்ததுக்கு அவ்வளோதான் வரும்.
நம்ம கொடுத்த காசுக்கு எவ்வளோ கொடுக்க முடியும், வெளிச்சம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அடாப்டர், அதாவது நம்ம சார்ஜர் அடாப்டர் இருக்குல்ல, இந்த சார்ஜர் அடாப்டர் பின்னில் போடுற மாதிரி தான் நம்ம சார்ஜர் அடாப்டர் போடணும்.
ம்
போட்டு எப்படி இருக்கு பார்க்குற வெளிச்சம்.
சார்ஜர் அடாப்டரில் குத்தியாச்சு.
என்னடா அது ஒர்க் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்க.
நான் ஆன் பண்ணல.
இந்தா இங்கே சுவிட்சு போட்டிருக்கானுங்க.
Off on.
On பண்ணியாச்சு மக்களே. ஆன் பண்ணி வெளிச்சம் பார்த்துங்க. அதாவது இது வந்து நார்மலான வெளிச்சம். இது கொஞ்சம் பிரைட்னஸ் பண்ணலாம் நினைக்கிறேன். கம்மியாக இருக்குது. அடுத்து கொஞ்சம் வச்சு பண்ணுவாங்க. தெரியுங்களா மக்களே?
ம்
வெளிச்சம் ஃபுல் பிரைட்னஸ்.
கொடுத்து இல்லை மாமா, கொடுத்த இதுக்கு மீஷோ உழைச்சிருக்குது, அவ்வளோதான்.
அடுத்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இதில் கலர் சேஞ்சிங் ஆப்ஷன் இருக்குது.
ம் ஆ செம்மல, இது சூப்பராக இருக்குதுல்லப்பா.
இங்கே கலர் சேஞ்சிங் ஆப்ஷன். இது ஃபுல் ஒயிட்டு, இது
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாமே வீட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் இதை காமிக்கிறோம்.
என்னோடய ஃபேஸ் தெரியுதுங்களா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு?
உண்மையாமே பரவாயில்ல பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
அது ஆப்போசிட் வந்து பார்த்தா தெரியும். இது இது இந்த பக்கம் வந்து எடுத்துப்பேன்.
ஆ பாருங்கள், அந்த லாஸ்ட் ரூமில் இருக்கிற லைட் மட்டும் தான் எரியுது.
என் ஃபேஸ்
மற்ற எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த கலர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி என் ஃபேஸில் கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க.
கலர் சேஞ்ச், ஆ எல்லோ, ப்ளூ, இது என்னென்னமோ கலர் வருது. ஒயிட்டு, சேடு, எல்லோ, நிறைய கலர் வருது.
மூணு கலர்.
இல்லைப்பா, மூணுக்கு மேலேயே வருதுப்பா.
ம்
பிரைட்னஸ் கம்மி பண்ணுறது இது.
அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது.
ம்
ஓகே
ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் நாங்கள் அடுத்தடுத்து மோட்டிவேஷனாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம்.
சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
டாடா பாய்.
<laughs>